தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகர்களில் ஒருவர் மறைந்த விஜயகாந்த். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் என இருவரும் 80ஸ்களில் கோலோச்சி கொண்டிருந்த காலத்திலேயே தனக்கென தனி ரசிகர் கூட்டத்தை உருவாக்கியவர். கிராமப்புறங்களில் ரஜினிகாந்த் ரசிகர் மன்றங்கள் இருக்கிறதோ இல்லையோ, விஜயகாந்த் ரசிகர் மன்றம் கண்டிப்பாக இருக்கும் என்ற நிலை அந்த காலத்தில் இருந்தது. வழக்கம் போல் அவரது வாரிசும் சினிமாவில் நடிக்க வந்தார். அவரது இரண்டாவது மகனான சண்முக பாண்டியன் 2015 வெளிவந்த சகாப்தம் படம் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். ஆனால் அந்த படம் பெரிய வரவேற்பை பெறவில்லை. அடுத்த 3 வருட இடைவேளைக்கு பிறகு மதுர வீரன் படத்தில் நடித்தார். அதுவும் பெரிதாக பேசப்படவில்லை. மூன்றாவது படமாக அவர் நடித்துள்ள படைத்தலைவன் படம் இன்று வெளியாகியுள்ளது. இந்த படத்திலும் அதிரடி ஆக்ஷன் ஹீரோவாக தான் நடித்துள்ளார். விஜயகாந்த் ரசிகர்கள் வந்து பார்த்தாலே படம் வெற்றி படமாக அமைந்துவிடும். படம் நன்றாக இருந்தால் மற்ற ரசிகர்களும் வந்து படம் பார்ப்பார்கள். கடந்த 10 வருடங்களில் 3 படங்களில் நடித்துள்ள சண்முக பாண்டியன் இந்த படைத்தலைவன் படம் மூலம் வெற்றியை பதிவு செய்வாரா என திரையுலகினரும் எதிர்பார்த்துள்ளார்கள். தளபதி விஜய் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான கோட் படத்தில் விஜயகாந்த் ஏஐ காட்சிகள் பயன்படுத்தப்பட்ட நிலையில் இந்த படத்திலும் விஜயகாந்தை மீண்டும் ஏஐ மூலம் படக்குழு கொண்டு வந்துள்ள நிலையில் விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் இந்த படம் ட்ரீட்டாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படத்தின் டீசர் மற்றும் ட்ரைலர் காட்சிகளிலும் விக்ரம் பிரபு நடித்த கும்கி படத்துக்கு பிறகு யானைகளை வைத்து தமிழில் ஒரு அருமையான படமாக இந்த படம் உருவாக்கி இருப்பதாகவே தெரிகிறது. இசைஞானி இளையராஜா இந்த படத்துக்கு இசையமைத்துள்ளார். யாமினி சந்தனி ஹீரோயினாக நடித்துள்ளார். மீண்டும் கேப்டனை ஏஐ மூலம் கண்டது ரொம்பவே உணர்ச்சி வசப்படுத்தியது. கேப்டன் மகன் ஆக்ஷன் காட்சிகளில் நடிக்கும் போது என்னோட நண்பர் விஜயகாந்தை மீண்டும் பார்ப்பது போலதான் உள்ளது. படத்தின் கதையும் சமூக பொறுப்புடன் கூடிய கதையாகவும் கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு சிலர் ஏமாற்றுவதையும் சுட்டி காட்டியிருப்பதும் சிறப்பாக உள்ளது என படத்தை பாராட்டி பேசியுள்ளார். என்னை இந்த படம் வியக்க வைத்து விட்டது. எப்படி இந்த பையன் இவ்வளவு நல்லா நடிச்சிருக்கான்னு யோசிக்க வைத்தது. 2-3 தடவை இந்த படத்தை தியேட்டருக்கு சென்று கட்டாயம் நான் பார்ப்பேன். நீங்களும் படத்தை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க என ராதா ரவி பேசி சென்றார். கேப்டனின் மனைவியும் சண்முக பாண்டியனின் அம்மாவுமான பிரேமலதா ரொம்பவே எமோஷனல் ஆக்கிவிட்டார். படம் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த போது சில முறை சென்றிருந்தாலும் முழு படத்தையும் இன்றுதான் பார்த்தேன். சண்முக பாண்டியன் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்கான். கேப்டனை மீண்டும் திரையில் பார்த்தது சந்தோஷத்தையும் அதே நேரத்தில் ஒருவித அழுத்தத்தையும் கொடுத்தது என ரொம்பவே எமோஷனல் ஆக்கிவிட்டார். இயக்குனர் செல்வமணி பேசும்போது சண்முக பாண்டியனை திரையில் பார்க்கும்போது விஜயகாந்த் சாரை பார்ப்பது போலதான் உள்ளது. அப்பாவுக்கு பையன் தப்பாம பிறந்திருக்கான். ஆக்ஷன் காட்சிகளில் எல்லாம் விளையாடி இருக்கிறார். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். மேலும் பல பிரபலங்களும் பாசிட்டிவ் விமர்சனத்தை கொடுத்து வாழ்த்தியுள்ளனர். கூடிய சீக்கிரமே படைத்தலைவன் படத்தின் முழு விமர்சனம் வந்துவிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.